கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and the story? பணம் அப்படின்னா பிணமே வாயை திறக்கும்னு சொல்லுவாங்க. When we say money, even a dead body will open its mouth. That's what people used to say. சிலருக்கு தேவைக்கு அதிகமாக பணம் சேர்க்கிறத ஒரு குறியாக வச்சுருப்பாங்க. Some people used to earn money more than they want. பணத்தை சம்பாதிச்சு சம்பாதிச்சு சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க, எதுக்குன்னு யோசிக்க மாட்டாங்க. They want to earn a lot of money and save it. They won't think what it is for. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. பிரசங்கி அஞ்சு பத்து. பணப்பிரியன் பணத்தினால் திருப்தி அடைவதில்லை, செல்வப்பிரியன் செல்வ பெருக்கினால் திருப்தி அடைவதில்லை. இதுவும் மாயையே. Ecclesiastes five ten. He who loves silver will not be satisfied with silver, nor he who loves abundance with increase. This also is vanity. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? பணப்பிரியன், பணம் அதிகமாக வேணும்னு ஆசைப்படுறவங்க, பேராசை பிடிச்சவங்க பணம் அதிகமாக இருந்தாலும் திருப்தி அடையவே மாட்டாங்களாம். See what the Bible says. A person who loves money, who wants more, a greedy person will not be satisfied with the abundance they have. ஒரு பணக்காரர் இருந்தார். அவருக்கு அதிக செல்வமும் பொருட்களும் இருந்தது. There was a rich man. He had lot of property and things. அவர் அதிகமாக ரொக்க பணமே வச்சிருந்தாராம். He had lot of liquid cash. அந்த பணத்தை எல்லாமே ஒரு பெரிய பெட்டகத்தில் வச்சு அறையா கட்டி வச்சிருந்தாராம். He kept the money in a vault in a big room. அந்த பெட்டகத்தை திறந்து உள்ளே போகிறதுக்கு இவருக்கு மட்டும்தான் தெரியும். அவங்க மனைவிக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். He only knows to open the vault and go inside. And his wife also know a little. ஒரு நாள் தன்னுடைய பணத்தை பார்க்கறதுக்கு இவர் உள்ளே போயிருக்காரு. One day he went inside to see his money. ஆனால் உள் பக்கமாக கதவு பூட்டிருச்சு. But somehow the door closed from inside. அதனால் அவரால் வெளியே வர முடியல. So that he could not come outside. அவர் கத்துனாரு, அழுதாரு, கதறினாரு. ஆனால் யாருமே வந்து அவரை விடுவிக்கல. He shouted, he cried, but nobody came to take him out of the vault. அந்த கதவை உள்பக்கம் இருந்து திறக்க முடியாது, யாராவது வெளியே வந்து தான் திறக்கணும். The door cannot be opened from inside. Someone has to open it from outside. அவர் அங்கேயே பசியினாலையும் காற்று இல்லாததுனாலையும் மரிச்சு போனாரு. He died inside due to hunger and without air. அரசாங்கத்துக்கு நிதி தேவைப்பட்டாலே அரசாங்கத்துக்கு கடன் கொடுக்குற அளவுக்கு இவருக்கு பணம் இருந்தது. Even when the government needed money, he had enough money to give money for, to lend money for the government. இவரை ஏன் குடும்பத்தினர் தேடலை நீங்கள் யோசிக்கலாம். You may ask why his family members did not look for him. இவர் அடிக்கடி குடும்பத்தினர்கிட்ட சொல்லாமலே வெளியூருக்கு பிரயாணப்பட்டுருவார். அதனால இவர் பிரயாணமாக போயிருக்காருன்னு யாருமே இவரை தேடலை. He used to go for tours even without informing his family members. So people thought he had gone on a tour without informing them. சில வாரங்கள் கழித்து தான் அவருடைய உடலை உள்ளே இருந்து எடுத்தாங்க. Only after few weeks they took his body from inside the vault. அங்கே ஒரு செவுரில் இரத்தத்தால் எழுதியிருந்தது. Inside on a wall it was written with blood. இந்த உலகத்திலேயே பணக்கார மனிதன் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இறந்து போயிட்டான் அப்படின்னு. The richest man in this world died without food. தன்னுடைய விரலை வெட்டி அந்த ரத்தத்தை வச்சு அவர் எழுதியிருந்தார். He has cut his finger and wrote with the blood on the wall. நம்ம அதிக பணம் வச்சிருந்தா பல காரியங்களை சாதிச்சிடலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். We may think that if we have more money, we can do many things. அது உண்மை இல்லை. பணம் தேவைதான், ஆனால் அளவுக்கு அதிகமாக தேவையில்லை. That is not true. We need money, but not beyond what we need. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.